வணக்கம் நண்பர்களே. ஒரு நல்ல நிலையில் வளர்க்கப்பட்ட ஒரு மனிதன் எப்போது பாவ செயல்கள் செய்து பாவியாகிறான்? எதனால் அவன் தூண்டப்படுகிறான்? எப்படி இந்த உந்துதல் நடக்கிறது? இந்த கிரியைகள் நடப்பதற்கு என்ன காரணம்? இதை குறித்து சற்று விரிவாக ஒரு வீடியோ இதுக்கு முன்னாடி வெளியிட்டிருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா அந்த வீடியோ கிடைக்கும். இல்லாட்டியும் போய் படிங்க, அந்த வீடியோ என்னுடைய சேனலில் இருக்குது. இச்சைகள் புகுத்தப்பட்டு பாவங்கள் தூண்டப்படுகிறது, அந்த ஹெட்டிங்கில் நான் போட்டிருப்பேன். இப்போ ஒரு நல்ல மனிதன் இப்போது பாவியாகிறான். ஏன் இச்சைகளை அவனை ஆக்கிரமிக்க அவன் அனுமதிக்கிறான்? அவனா அனுமதித்தானா அல்லது அவன் அனுமதியின்றி அந்த இச்சைகள், அந்த ஆசைகள், அந்த பாவம் செய்ய தூண்டக்கூடிய அந்த விஷயங்கள் அவன் மனதுக்குள் எப்படி புகுந்துவிடும்? அவன் அனுமதி இல்லாமலே புகழக்கூடிய சக்தி வாய்ந்ததா என்றால் ஒரு நுணுக்கமான விஷயத்தை கவனியுங்கள். இப்போது சைபர் கிரைமில் நடக்கும்போது நீங்கள் தேவையில்லாத லிங்க், பேமெண்ட் லிங்க், அதாவது ஆன்லைன் பேமெண்ட் லிங்கை தொட்டிங்கன்னா அது உங்கள் பணம் பறி போயிடும் அப்படின்லாம் நிறைய அவேர்னஸ் வரும். விழிப்புணர்வு வீடியோக்கள் வெளியிடுறாங்க, நல்லா பாருங்கள். அதுதான் இந்த பாவங்கள் நமக்குள் புகுந்து நம்மளை ஆட்படுத்தி, அந்த பாவ தூண்டுதல்கள் தான் ஆட்படுத்தி நம்மளை பாவங்களை செய்ய தூண்டும். எதை தொட்டீர்கள் என்பதுதான் முக்கியம். நான் அந்த லிங்க் தொட்டோடனே பணம் காணாமல் போச்சதை தான் ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன். தொட்டீர்கள் என்பது கைகளால் அல்ல, மனதால், எண்ணங்களால். இன்று எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது. மனித குலத்தை மிகவும் நாசம் செய்யக்கூடிய மது தாராளமாக கிடைக்கக்கூடிய இடம் இந்த மாநிலம். ஆனால் மனித உடலை பாதுகாக்கக்கூடிய பால் அரிதாக கிடைக்கும். எங்காவது ஒரு 2 கடைகள் தான் இருக்கும். இது அப்படி அல்ல. நீங்கள் டேன் ஓவர் எடுத்து பாருங்கள், மார்க்கெட்டிங் டேன் ஓவர் எடுத்து பாருங்கள். ஆல்கஹால் எவ்வளோ விற்கிது, பால் எவ்வளோ விற்கிதுன்னு பாருங்கள். இவ்வளோத்துக்கும் 1 லிட்டர் பால் மிஞ்சி போனால் 40, 50 ரூபா, 60 ரூபா, அதுக்கு மேலே இருக்காது. டவுன் பால் அந்த வெரைட்டியில். ஆனால் 1 லிட்டர் நீங்கள் எந்த சாராயத்தை எடுத்தாலும் 1 லிட்டர் எடுத்தாலும் 500, 600க்கு குறைந்தபட்சம் இதுக்கு இருக்கும், எவ்வளோ இருக்கும். ஆனால் அது அதிகமாக விற்கிறது. ஏன்? இந்த கேள்வி யாருக்காவது தோன்றி இருக்கிறதா? விலை குறைவான பால், விலை குறைவான சத்தான உடலுக்கு சத்தான பால் குறைவாக விலையில் விற்கிறது. அதிக உடலை கெடுக்கக்கூடிய அதிக விலை கொண்ட சாராயம் அதிகம் விற்பனை செய்யப்படுகிறது. இது எப்படி நடக்கிறது? இதுதான் மிக மிக சாமர்த்தியமான ஒரு தந்திரம் இங்கு உட்படுத்தப்படுகிறது. நீங்கள் எதற்கு அடிமையாகிறீர்கள் என்பதை வைத்துதான் அவர்கள் அந்த தூண்டுதல்களை செய்கிறார்கள். யார் செய்வது? மிக கேவலம், நம் அரசாங்கமே செய்கிறது. ஒரு குடிமகனினுடைய உடலை வருத்தி அவனுடைய ஆரோக்கியத்தை கெடுத்து அவன் ஆயுளை குறைத்து அவன் மிக விரைவாக இறந்து போவதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய சாராயத்தை கையில் வைத்திருக்கிறார்கள் என்றால், விற்பனை செய்கிறது ஒரு அரசாங்கம் என்றால் இதை விட கேவலமான விஷயம் என்ன இருக்கிறது? கேட்டால் மத்திய அரசு தான் இது பண்ணணும். அது அதை விட கேவலம். நாங்கள் செய்கிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்த முயற்சி பண்ணுறோம், இது ஒரு கட்டத்துக்கு போயிடுச்சுன்னு சொன்னால் கூட வேறு. ஆனால் இதை மத்திய அரசு செய்யணும், அது அதை விட கேவலமானவங்க அதில் உட்காந்து கொண்டு ஜால்ரா அடிக்கிறேன்ற பேரில் நம்மளை பைத்தியக்காரனாக்குறது.
சரி, இந்த வீடியோவில் ஆரம்பிக்கப்பட்ட வரி என்ன? பாவங்கள் எப்படி நம்மளை அறியாமல் நமக்குள் நம்மளை ஆக்கிரமித்துக் கொள்கிறது. நாம் தேவையில்லாததை ஏதோ ஒன்று எண்ணங்களாலோ கைகளினாலோ உணர்வுகளாலோ ஏதோ ஒரு ஒரு காரணிகளை வைத்து அதை தொட்டு விடுகிறோம். தொட்ட பின்புதான் தெரிகிறது அது கிரியைகள் செய்வதை. கிரியைகள் செய்வது என்பது தெரியாமலேயே அது நம்மளை கிரியைகள் செய்து பாவத்தில் தள்ளிவிடும். சரி, இதெல்லாம் சொல்கிறீங்க, இச்சைகள் உள் போகுது, அப்போ எங்கே இதாகணும்? நீங்கள் கடவுளிடம் சரணடையுங்கள். கடவுளிடம் சரணடைவது என்பது ரொம்ப ஏதோ ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷத்தில் பேசி முடிக்கக்கூடிய விஷயம் அல்ல. ஆனால் இந்த பாவத்தை செய்யக்கூடிய தூண்டுதல்களை ஏற்படுத்தக்கூடிய அந்த அந்த பிசாசுகளை, அந்த எண்ணங்களை நீங்கள் விரட்ட வேண்டும் என்றால் எதிலாவது சரணடையுங்கள். நல்ல விதத்தில் பயன்படுகிற ஏதாவது சரணடையுங்கள். என்ன செய்யலாம்? தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள்.